உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்தில் முதல் மூன்று நாட் மூன்று மாதங்கள். இந்த மூன்று மாதங்கள் வந்து ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா ரிஷபராசி அன்பர்களுக்கு சூரிய பகவான், அப்புறம் செவ்வாய், சுக்கிரன் இவர்கள் பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய இடமே அந்த தனுசுலுக்கு தனுஷிலிருந்து மீனத்துக்குள்ளே தான் அவங்க இருக்க போகிறாங்க. அது குறிப்பாக மீனம் வரைக்கும். மகரம் உங்களுக்கு வந்து பாக்கிய சம்மந்தப்பட்ட இடம், ப்ளஸ் கும்பம் உங்களுக்கு வந்து பத்தாம் வீட்டிற்கு அதிபதி. அடுத்தது மீனம் லாபம். அப்போது பாக்கியம், தொழில் சம்மந்தப்பட்ட இடம் பத்து, பதினொன்று லாபம் சம்மந்தப்பட்ட இடம். இந்த இடத்துல இந்த கிரகங்கள் ட்ராவல் பண்ணும்போது உங்களுக்கு இதை விட ஒரு அருமையான கால அமைவுகள் எதுவுமே இல்லைன்னு சொல்லலாம். அது ரிஷபராசி அன்பர்களுக்கு ரெண்டில் குரு கேட்டாலும் கிடைக்காது. அந்த குரு உங்களுக்கு வந்து தனஸ்தானத்தில் இருக்கார். தனம், செல்வம், செல்வாக்க கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்கார். இது ஜூன் வரைக்கும் இவர் இருக்கிறாரு. இதற்குள்ளே நீங்கள் என்னென்ன நல்ல விஷயங்களை உருவாக்கணுமோ அது எல்லாத்தையும் உருவாக்கிக்க. அதை சொல்ல தான் முக்கியமாக இந்த காணொலியே. ஏன்னா ரிஷபராசி அன்பர்களுக்கு ஒரு லாபஸ்தானத்தில் சனி பகவான் ஒரு புறம், தனஸ்தானத்தில் குரு பகவான் ஒரு புறம், மறுபுறத்தில் கேந்திரங்கள் சார்ந்த இடமாகப்பட்ட நாலு பத்தில் ராகு ப்ளஸ் கேது, மிகச்சிறந்த பாசிட்டிவான ஒரு காலம். அப்போது இந்த நேரத்தில் உங்களுக்கு என்ன நடக்க போகுதுன்னா, கடந்த காலகட்டங்களில் தொழில் ரீதியில் பட்ட சில பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய அருமையான காலகட்டங்கள், தொழிலை இன்னும் ட்ரிபிள் மடங்கு ஹை லெவலுக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு அருமையான காலமாக இது இருக்க போகுது. அதே நேரத்தில் நீங்கள் சில ப்ராஜெக்ட் நமக்கு கிடைச்சிருக்கு, சில விஷயங்கள் நமக்கு அமைஞ்சிருக்கு, சில ஆஃபரெல்லாம் நமக்கு கொடுத்துருக்குறாங்க, இதை நம்பி நம்ம இன்னும் பெரிய லெவலில் டெவலப்மெண்ட் பண்ணணுன்ட்டு தொழிலை அடுத்த லெவலுக்கு கொண்டு போக லோன் வாங்கி சில விஷயங்கள் செய்து கடைசியில் அது வர நேரம் நமக்காகவே சில பிரச்சனைகள் நடந்த மாதிரியான சில குழப்பங்களால் வந்த ப்ராஜெக்ட் எல்லாம் பிரேக் ஆனதனுடைய விளைவுகள், இங்கே ஆட்கள் ஒத்துழைப்பு கொடுக்கல, இங்கே நமக்கு உண்டான ஆஃபர் கிடைக்கல, நாம் வந்து எந்த வித ப்ராஜெக்ட் இல்லாமல் நம்ம எதையும் டெலிவரி பண்ண முடியல, ஆக லோனையும் கட்ட முடியலன்ட்டு இப்படி நிறைய நெருக்கடிகளுக்கு ஆளான ரிஷபராசி என்பர்கள் பலர். அப்போது அந்த இடத்துல இருந்து மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுத்து நீங்கள் மீண்டும் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு லைஃப்பை நோக்கி ட்ராவல் பண்ணணும்னா இந்த பிளாக், இந்த லாக், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய இந்த காலகட்டங்களில் இந்த மாதிரியான பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் ரிலீஃப் ஆகணும்னா இந்த கிரகங்களுடைய பலம் கிடைக்கும் பொழுது உங்களுடைய முயற்சிகளை நீங்கள் பலப்படுத்தணும். அப்போ அந்த முயற்சிகளை பலப்படுத்தும் பொழுது உங்கள் தொழில் ரீதியில் பெரிய லெவலில் ஒரு குரோத் கிடைக்கும், மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுப்பீங்க. வேலையில் சில சிக்கல்களை கடந்த காலகட்டங்களில் நீங்கள் சந்திச்சிருந்தாலும் மற்றவர்களுடைய சூழ்ச்சிகளால் உங்களை பின்னாடி தள்ளக்கூடிய அளவுக்கு சில விஷயங்கள் நடந்திருந்தாலும் இப்போ உங்களுடைய போல்டான சில ஆற்றலால் போல்டாக முன்னோக்கி அடி எடுத்து வச்சு ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு லைஃப்பை நீங்கள் வந்து பார்க்கும் பொழுது வேலையில் ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல்லான மேன்மையை உருவாக்க போகிறீங்க. அந்த சக்ஸஸ்ஃபுல்லான லைஃபுக்காக உங்களுடைய பேஸ் ஸ்ட்ராங்காக போகுது. வேலையில் ஒரு நல்ல க்ரோத் கிடைக்க போகுது. சிலருக்கு வேலை பறி போயிடுச்சா நினைக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்கிறது இந்த காலகட்டங்களில் நூறு சதவீதம் கிடைச்சிடும். அதே நேரத்தில் வேலை மாற்றங்கள் உண்டாக்கணும்னு நினைக்கிறவங்க இப்போ பண்ணலாம். இந்த வாய்ப்பை விட்டுட்டு மீண்டும் மறுபடியும் செய்யலாம்னு நினைக்க வேண்டாம். ஆனால் உங்களோட இடத்துல கன்ஃபார்ம் பண்ணிட்டு இதை விடுங்க, மறந்துடாதீங்க. குறிப்பாக நட்புகளால் சில பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. அந்த பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வெளியில் வந்து ஒரு நல்ல ஒரு நல்ல ஒரு ஒரு நல்ல ஒரு மூமெண்ட்டை மீண்டும் உருவாக்கிடுவீங்க. பிடிச்சவங்க விலகி போயிருப்பாங்க, அவர்கள் மீண்டும் உங்களோட வந்து இணையக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதுலேயும் குறிப்பாக வந்து ரிஷபராசி அன்பர்களுக்கு வந்து ஹைலைட் என்னென்னா, பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் பல்வேறு விதமான சிரமங்களை சந்திச்சிருப்பீங்க. உங்களுடைய பேச்சை மீறி சில வேலைப்பாடுகள் செய்யக்கூடிய நிலை. அது மட்டும் இல்லை, அவர்கள் கல்வி ரீதியில் சில தடைகள், ப்ளஸ் அவர்கள் வந்து பார்க்கும் பொழுது திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு திருமண முயற்சிகள் தடைபட்டு இருந்திருக்கும். திருமணம் செய்தவர்களுக்கு அதுவே பிரச்சனையாக மாறி இருக்கும். இப்பேற்பட்ட நிலையில் இருந்த ரிஷபராசி அன்பர்களினுடைய அவர்களுடைய வாழ்வு ரீதியில் இருக்கக்கூடிய, குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரப்போகுது. குறிப்பாக கணவன் மனைவிக்குண்டான ஒரு மன சஞ்சலங்கள் நீங்கி ஒரு பரஸ்பரமான ஒரு நல்ல இயல்பான நிலைக்கு வரப்போகிறீங்கன்றது இந்த மூன்று மாதங்களில் இந்த இடத்துல இருந்து இருக்கக்கூடிய இந்த கிரக அமைப்புகள் ரொம்ப நல்லது நடக்கும். பிரிஞ்ச குடும்பம் ஒன்று இணையும். பிடிச்சவங்க விலகி போயிட்டாங்கன்னு நினைக்க வேண்டாம், அவங்க மீண்டும் உங்களோட வந்து இணையக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. இது எல்லாத்தையும் பார்க்க போனால் இதை வர ஒரு நல்ல ஒரு காலகட்டங்கள் உங்களுக்கு வேறு எதுவுமே இல்லைன்னே சொல்லலாம். புது முயற்சிகள், புது தொழில், புது வியாபாரத்தை நான் தொடங்கலான் இருக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இப்போது உங்களுக்கு உகந்த ஒரு காலம்தான். அதனால் நல்ல போல்டாக இறங்கி செயல்பட்டீங்கன்னா ஒரு நல்ல ஒரு காலகட்டமாக இது உங்களுக்கு மாறிடும். அதுலேயும் குறிப்பாக வந்து பார்க்கும் பொழுது ரிஷபராசி அன்பர்களில் பல பேருக்கு வெளிநாடு முயற்சிகள் எடுத்து தடைப்பட்டு போயிருந்திருக்கும். அந்த முயற்சிகள் இப்போ கைக்கூடி வரப்போகுது. கூடிய விரைவில் வெளிநாட்டில் இருந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கக்கூடிய அன்பர்கள் உங்களுடைய வாழ்க்கையில் இஷ்டப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு கைக்கூடி வரும். திருமண முயற்சிகள், கணவன் மனைவிக்குள்ளே இருந்த பிரச்சனைகள் தேர்ட் பர்சனால் சின்ன விஷயமா இருந்திருக்கும், அது டைவர்ஸ் வரைக்கும் போயிருக்கும். மீண்டும் ஒன்றிணையக்கூடிய ஒரு அருமையான காலகட்டங்கள் உங்களுக்கு அமையப்போகுது. உங்களுடைய பிள்ளைகளினுடைய படிப்பு உங்களோடு இருந்து படிக்க முடியாமல் அவர்கள் விலகி செல்லக்கூடிய நிலையோ, இல்லை அவர்களை நாம் வேறொரு இடத்துலையாவது எதையாவது ஒன்று பண்ணலாமா, எதுவுமே ஒத்து வரல, ஆளுக்கு ஒரு பக்கமாக இருக்கிற மாதிரி இருக்கேன்ற ஒரு வருத்தம் உங்களுக்குள்ளே இருந்தாலும் அதெல்லாம் ஒரு அழகாக ஒரு இடத்துல வந்து சேரக்கூடிய ஒரு காலமாக வரக்கூடிய காலம் உங்களுக்கு அமைய போகுது. அதுவும் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் இந்த மூன்று மாதத்தில் அந்த கிரக அமைவுகள் அவ்வளோ நல்ல பலமான ரீதியில் இருக்குது. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா திருமண முயற்சிகள் கைக்கூடி வரக்கூடிய ஒரு காலம். ரொம்ப நாள் முயற்சி எடுத்து இதுதான் பொண்ணு இதுதான் மாப்பிள்ளைன்னு கைக்கூடி வரக்கூடிய நேரத்தில் கடைசியில் பார்த்தா அது ரிஜெக்ட் ஆகக்கூடிய நிலைமை எல்லாத்தையும் சந்திச்சிருந்திருப்பீங்க.
அது எல்லாத்தையும் தாண்டி மீண்டும் இணையக்கூடிய ஒரு அருமையான ஒரு லைஃப் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதனால் குடும்ப விருத்தி உங்களுக்கு உருவாக போகுது. ரொம்ப நாளாக புத்திரபாகியம் இல்லை அப்படின்னு வருத்தப்பட்டவங்களுக்கு புத்திரபாகியம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. மேற்கொண்டு வந்து பார்த்திங்கன்னா ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். ஆரோக்கிய ரீதியில் இனம் புரியாத பயம், பதட்டம், குழப்பம், மன அழுத்தங்கள் உங்களுக்குள்ளே இருந்திருந்தாலும் அது எல்லாத்தையும் விட்டு விலகி அழகாக வந்து நீங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு மூமெண்ட்டை உருவாக்க போகிறீங்க. நீங்கள் இறங்கி செயல்படக்கூடிய ஒவ்வொரு விஷயம் உங்களுக்கு ரொம்ப கை கொடுக்க போகுது. மொத்தத்தில் ரிஷபராசி அன்பர்களுக்கு பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் உங்களுக்கு ரொம்ப நல்ல மேனேஜ்மெண்ட்டை கொடுக்கும். குறிப்பாக அரசியல் துறையில் நீங்கள் இருக்கிறீங்கன்னா இது உங்களுக்குரிய ஒரு காலம்தான். அரசியல் துறையில் ஒரு நல்ல மேனேஜ்மெண்ட்டை உண்டாக்க போகிறீங்க. அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன் கன்ஃபார்ம்டு. ஆல்ரெடி ப்ரொமோஷன் நெருங்கி வந்ததுங்க. ஆனால் என்னன்னே தெரியல, நிலுவையிலேயே இருக்குன்னு நினச்சிங்கன்னா அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அது கண்டிப்பாக கமிட்மெண்ட் ஆகிறது நூறு சதவீதம் உண்மை. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமி லக்ஷ்மி பூஜையை செய்ய முயற்சி பண்ணுங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு அதை கிளிக் ஆகக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாக இது இருக்க போகுது. மேற்கொண்டு வந்து பார்த்திங்கன்னா ரிஷபராசி அன்பர்களுக்கு வந்து பார்க்கும்போது குறிப்பாக சொல்லணுன்னா திருமண வாழ்க்கையில் திருமணம் விரும்பிய வாழ்க்கை, இதுதான் பொண்ணு இதுதான் மாப்பிள்ளை, எப்படியாவது ஒன்று கஷ்டப்பட்டு திருமணத்தை முடிக்கலாம்னு நினச்சேன், கடைசி நேரத்தில் ரிஜெக்ட் ஆகிடுச்சுன்னு நினச்சிங்கன்னா அதை நினச்சி வருத்தப்பட வேண்டாம். மீண்டும் மூவ் பண்ணுங்கள். ஒரு நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதே போல் கணவன் மனைவிக்குள் இருக்கக்கூடிய விஷயங்கள் நல்ல ஒரு உங்களுக்குள்ள ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாம் இருந்தும் கூட சின்ன சின்ன சாதாரணமாக ஒரு சில விஷயங்கள் யதார்த்தமாக நடந்த ஒரு விஷயங்கள் உங்களுக்குள்ளே நீங்கள் வந்து பரிமாற்றத்தோடு இருந்துட்டால் பிரச்சனை இல்லை. நீங்கள் ஒன்று சொல்லி சொல்லாமல் ஏதாவது இருந்தீங்கன்னா அதுவே பெரும் பிரச்சனையாக மாறி உங்களுக்குள்ளே பெரிய விரிசல்கள் உருவாக்கிடும். அதனால் எதையும் பகிர்ந்துக்குங்க முடிஞ்ச வரைக்கும். ஏன்னா நல்லதாக இருந்தாலும் சில விஷயங்கள் கண்ணுக்கு தவறுதலாக பட்டதுன்னா கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய நம்பிக்கை உடைஞ்சு போயிடும். நம்பிக்கை உடையாமல் பார்த்துக்குங்க. ஏன்னா இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் பாவத்தில் இருக்கக்கூடிய குரு குடும்பஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கிறார். அப்போது தனம், செல்வம், செல்வாக்கு பெருகக்கூடிய அளவுக்கு இருந்தாலும் குடும்ப விஷயங்களில் ஏதாவது ஒரு குழப்பங்கள் தர வாய்ப்புகள் இருக்குது. பட் எச்சரிக்கையாக இருந்தால் அது இல்லை, அவ்வளோதான். மேற்கொண்டு வண்டி வாகனங்களில் சற்று கவனத்துடன் செயல்படுங்க. அதே சமயம் மற்றவர்களுக்கு ஜாமீன் கையெழுத்து போடுறதோ மற்றவர்களை நம்பி எல்லா பொறுப்பையும் ஒப்படைக்கிறதுலையோ சற்று கவனத்தோடு இருங்க. உங்களுடைய இந்த யோகா அமைவுகள் எல்லாத்தையும் கணக்கெடுத்து பார்த்தா இந்த ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் உங்களுக்குரிய ஒரு அற்புதமான காலகட்டங்களாக இருக்கிறதுனால நீங்கள் தொழில் சார்ந்த விஷயங்கள் ஏதாவது புதுசாக தொடங்கணும்னு நினச்சா இப்போ நீங்கள் தொடங்கலாம். காலதாமதங்கள் பண்ண வேண்டாம். இன்றைக்கி நாளைக்கு நாளைக்கு நாளைக்குன்னு எடுத்து வைக்காதீங்க. சடனாக இறங்கி செயல்படுங்க. உடனடியாக உங்களுக்கு அது கமிட்மெண்ட் ஆகிடும். மேற்கொண்டு இங்கே எல்லா அமைவுகளும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது நூறு சதவீதம்.
இது ஒரு ஹைலைட் தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதே நேரத்தில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக இந்த நேரத்தில் வீடு கட்டக்கூடிய யோகமும் அமையும். ப்ளஸ் பூமி வாங்கக்கூடிய யோகமும் இல்லை, வீடு கட்டிய வீடையே வாங்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இந்த இடத்துல அமையும். இதெல்லாமே உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு காலகட்டமாக தான் உங்களுக்கு இருக்க போகுது. அதனால் முயற்சிகளை பலப்படுத்துங்க. நூறு சதவீதம் சக்ஸஸ்ஃபுல் நிச்சயமாக உங்களுக்கு இருக்குது. டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும் நிலத்தகராறுகள் சார்ந்த பிரச்சனைகளும் கோர்ட்டு கேஸு வழக்கு சார்ந்த சிக்கல்களும் தீரக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. அதனால் அதற்குண்டான வேலைப்பாடுகளில் தீவிரமாக இறங்கி செயல்பட்டீங்கன்னா ஒரு நல்ல ரிசல்ட்டை நீங்கள் சந்திக்கலாம். உங்களுடைய கூட பிறந்தவர்கள், உங்களை சார்ந்தவர்கள் உங்களை புரிஞ்சிக்காமல் உங்களுக்கு எதிர்முனையில் நின்று உங்களுக்கு ஆப்போசிட்டாக செயல்பட்டு உங்களுக்கு வர வேண்டிய ப்ராப்பர்ட்டிஸ் வந்து சேரலன்னு நினச்சி வருத்தப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் மூவ் பண்ணுங்க. அது பரிபூரணமாக உங்களுக்கு சாதக நிலையை உண்டாக்கிடும். மேலும் நான் சொன்ன பலன்கள் கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் ரொம்ப அவசியம். அதில் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் அதை விட அவசியம். அப்போது அது உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்க்கும் பொழுது அந்த பரல்கள் எத்தனை பொறுத்து அதனுடைய வேல்யூ உங்களுக்கு ஹை லெவலில் கொண்டு போகும். அது நாலுக்கு கீழே மூணு ரெண்டு பூஜ்ஜியம் ஒன்றா மாறிடுச்சுன்னு ரொம்ப நெகட்டிவாக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவு எடுக்கிறது நல்லது. அப்படி எடுத்து எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அதை சார்ந்த முயற்சிகளும் முடிவுகளும் எடுங்க. அது மாபெரும் மாற்றங்களையும் வளர்ச்சி முன்னேற்றங்களையும் உண்டாக்கிடும். மேலும் உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.